Hi friends, நான் Lakshmi. Welcome to my channel. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான 90s கிட்ஸோட ரெசிபி தான் பார்க்க போகிறோம். thaen Mittai. இட்லி மாவு வச்சு ரொம்ப சுலபமாக இந்த தேன் மிட்டாயை ரெடி பண்ணிடலாம். எப்படி செய்யலான்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட KH குட்டி சேனல் ரெசிபி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இதுக்கு நான் ரேஷன் அரிசியில் ஆட்டின இட்லி மாவு தாங்க எடுத்திருக்கேன். கடையில் வாங்கின அரிசி கிடையாது, ரேஷன் அரிசியில் அரைச்சி எடுத்த இட்லி மாவு தான் எடுத்திருக்கேன். அரை கப் எடுத்திருக்கேன். அந்த அரை கப்பில் பார்த்திங்கன்னா கால் கால் பங்காக வந்து நான் பிரிச்சுக்கிட்டேன். நீங்கள் ஒரு கப்பாக ஃபுல்லாக எடுத்திங்கன்னா அதில் அரை அரை பங்காக நீங்கள் வந்து பிரிச்சுக்கோங்க. கால் கால் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கலாம். இப்போ ஃபுட் கலர் வந்து நமக்கு தேவையான ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் கலர் வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஆப்ஷனல் ஒயிட் கலராகவே நீங்கள் வந்து தேன் மிட்டாயை சாப்பிட்டுக்கலாம். இப்போ இதில் நான் வந்து எல்லோ கலரும் ரெட்டு கலர் ஃபுட் கலரும் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதில் வந்து நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரைஸ் ஃப்ளோர் அரிசி மாவு சேர்க்குறேங்க. கொஞ்சம் இட்லி மாவு தண்ணியாக இருந்தனால நான் வந்து அரிசி மாவு சேர்த்துருக்கேன். நீங்கள் நல்லா கெட்டியாக இருந்துச்சுன்னா அரிசி மாவு சேர்க்க தேவையில்லை. நல்லா கலந்துக்கோங்க. லேசாக தண்ணி லேசாக தெளிச்சிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிங்க. நம்ம கையில் எடுத்து போடுற மாதிரி இருக்கணும், அந்த பதத்துக்கு இருக்கணும். இப்போ ரெண்டு மாவையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம எண்ணெயில் போட்டு எடுக்க வேண்டியது தான் பாக்கி. எண்ணெய் ஆல்ரெடி நான் வந்து ஹீட் பண்ணிட்டேன். இப்போ இதை வந்து சின்ன சின்னதாக கிள்ளி நம்ம இந்த மாதிரி பொரிச்சு எடுத்துட வேண்டியதுதான். ஒரு சட்டுன்னு ஒரு 10 நிமிஷத்தில் நம்ம வந்து இந்த தேன் மிட்டாயை ரெடி பண்ணிடலாம். இது மைதா மாவில் தான் செய்வாங்க. நான் வந்து உங்களுக்கு இட்லி மாவில் செஞ்சு காட்டுறேன். ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சுங்க. நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு 10 நிமிஷத்தில் முடிகிற ஸ்நாக்ஸ் தான். நல்லா தித்திப்பாக நமக்கு வந்து அந்த 90ஸில் சாப்பிட்ட ஞாபகத்தை வந்து திருப்பி நம்ம கண் முன்னாடி கொண்டு வரும். ரெண்டு பக்கமும் நல்லா வந்து வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா மேலே எலும்பி வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம வெளியில் எடுத்துடலாம். இப்போ இல்லை நம்ம வந்து நல்லா வெந்துருச்சு, வெளியில் எடுத்துட வேண்டியதுதான். எடுத்துகிட்டு எண்ணெயை ட்ரைன் பண்ணிவிட்டு சுகர் சிரப்பில் போட்டு எடுக்க வேண்டியதுதான். நான் சுகர் சிரப்பை வந்து ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. அந்த வீடியோ எடுக்க மறந்துட்டேன், சாரி. ஒரு கப் அளவுக்கு சுகரு சர்க்கரை எடுத்துகிட்டு அதை நல்லா தண்ணியில் கொதிக்க விட்டுட்டு ஒரு கம்பி பதத்துக்கு முன்னாடியே வந்து நம்ம எடுத்துடணுங்க. கொஞ்சம் பிசு பிசுப்பு தன்மையோடு இருக்கணும் சர்க்கரை பாகு. கம்பி பதம் எதுவும் தேவையில்லை, இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இதில் வந்து நம்ம பொரிச்செடுத்த இந்த தேன் மிட்டாய்ங்களை வந்து உள்ளே சேர்த்துடலாம். ஜஸ்ட்டு ஒரு 10 நிமிஷம் மட்டும் ஊற விட்டுட்டு எடுத்துருங்க. மைதா மாவுன்னு செஞ்சோன்னா ஒரு 15 நிமிஷம் ஊற விடணும். சூப்பரான thaen Mittai வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் உங்கள் ஃபீட்பேக்கை கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.